ஐப்பசி மாத பலன்கள்ல இருக்கும். அந்த வகையில சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கு?
சிம்ம ராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறது மிக மிக நல்லது. பொதுவாகவே ராசி அதிபதி வந்து பாவ கிரகமாக இருந்து அந்த பாவ கிரகம் எதுவாக இருந்தாலும் அந்த கிரகம் மூன்று ஆறு பதினொன்றில் இருக்கும் பொழுது மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கும், கொடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. அந்த வகையில் உங்களுடைய ராசி அதிபதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறதுனால முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய, முன்னேற்றங்களுக்கான ஆரம்பம் ஆரம்பமாகக்கூடிய மாதமாக இந்த ஐப்பசி மாதம் அமையும். ஒன்று. இதே ஐப்பசி மாதம் ஆரம்பத்தில் வந்து சந்திர பகவானும் உங்கள் ஜென்ம ராசியில் இருக்கிறதுனால மனசில் வந்து தீர்க்கமான முடிவு, அதாவது இந்த முடிவு எடுத்து இந்த செயலை செஞ்சோம் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி முன்னேற்றம் கிடைக்குங்கிற விஷயத்தை வந்து தீர்க்கமாக உணரக்கூடியது. அதாவது எந்த விஷயத்தை வந்து கையில் எடுக்கிறோமோ எடுக்கிற அந்த விஷயத்தில் வந்து ஜெயிச்சு காட்டுறது, ஜெயிச்சு அந்த விஷயத்தில் வந்து நிலைச்சு காட்டக்கூடிய பக்குவத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருந்துக்கிட்டு இருக்கும்.